Hi friends, welcome to பாவையின் பாதையில் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட diamond ரிங்கை பற்றி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து என்னோட diamond இயரிங்கை பற்றி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் வந்து இதோட லிங்க் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நல்லா புரியும். அதாவது டைமண்டை எப்படி வாங்கணும், எப்படி வாங்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரிங் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் தான் வாங்கினேன். அதாவது ஒரு வெட்டிங் அனிவர்சரிக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணது. அப்போ பார்த்தீங்கன்னா டைமண்டை பற்றின நாலேஜ் வந்து எனக்கு சுத்தமாக கிடையாது. டைமண்ட்னா வந்து ஒரு ப்ரீசியஸ் ஸ்டோனு, அது வந்து நல்லா கிளிட்டர் ஆகும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதை தவிர வந்து எனக்கு டைமண்டை பற்றி எதுவும் தெரியாது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து டைமண்ட்லாம் வாங்கக்கூடாது, அது வந்து சில ராசிக்கு தான் செட் ஆகும், சில ராசிக்கு சுத்தமாக செட் ஆகாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ நான் என்ன திங்க் பண்ணுவேன்னா, ஏதோ பணக்காரங்க வந்து அவங்க மட்டும்தான் டைமண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணணும், ஸ்டேட்டஸில் கம்மியாக இருக்கவங்க டைமண்ட்ஸை யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்ச ஸ்டேட்மெண்ட்டோ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுற ஆள் நான். ஸோ எனக்கும் வந்து என்னோடய வாழ்நாளில் ஏதாவது ஒரு diamond ஜுவல் வந்து நம்ம உயிரோடு இருக்கும்போதே வந்து யூஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எப்போவுமே உண்டு. அன்னைக்கு வந்து நாங்கள் ஜிஆர்டிக்கு போனது பார்த்திங்கன்னா diamond ring வாங்கணுங்கிற இன்டென்ஷனில் போகல, வெள்ளி கொலுசும் வந்து ஏதோ வாங்குறதுக்காக தான் போனோம். அந்த சில்வர் செக்ஷன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா diamond செக்ஷனும் இருந்தது. ஸோ நானும் என்னோடய ஹஸ்பண்டும் நம்ம சும்மா போய் பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ரிங் வந்து எனக்கு டிசைன் வைஸ் பிடிச்சிருந்ததுனால என் ஹஸ்பண்டும் வந்து அனிவர்சரிக்கு உனக்கு எதுவும் வாங்கி கொடுக்கல, அதனால் வந்து இதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி தான் வாங்கி கொடுத்தாரு. எனக்கும் வந்து இதை விட ஒரு நல்ல சான்ஸ் வந்து diamond வாங்குறதுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷத்தில் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின நாலேஜே இல்லாமல் வாங்கிட்டு வந்துட்டேன் ஒரு ரிங்கை. அம்மா வேறு diamond வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம வேறு வாங்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு நெருடல் வந்து மனசில் இருந்துகிட்டே இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஆட்டோவில் புக் பண்ணி ஏறும்போது அந்த ஆட்டோவோட ரூஃப் வந்து தலையில் எனக்கு இடிச்சிருச்சு. இடித்தது பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான வலி, அழுகையே வந்துடுற அளவுக்கு எனக்கு ஒரு வலி. கவனக்குறைவாக ஏறினது வந்து என்னோடய தப்பு தான். இருந்தாலும் வந்து அந்த diamond பர்ச்சேஸ் பண்ணதுனால தான் நமக்கு இப்படி நடந்துருச்சோ, வாங்கின உடனே அதோட வேலையை காட்டுதோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தென் வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா சாமி முன்னாடி வச்சுட்டு ஆசைப்பட்டு வாங்கிட்டேன், இனிமேல் நீனே எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த diamond ரிங்னால எனக்கு எதுவும் கெட்டது நடந்துச்சு அப்படின்னு சொன்னதுன்னா கண்டிப்பாக இல்லை. நம்மளோட மனசு தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம்னு நினைக்கிறேன். இது வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான், யாருக்கும் வந்து இந்த கருத்துக்களை வந்து திணிக்கிறதுக்காக நான் சொல்லலை, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
தென் பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கங்கிற ப்ரொமோஷனுக்காக வந்து நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலை. ஜிஆர்டிலேயும் வந்து எனக்கு சில ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதையும் வந்து கூடிய சீக்கிரமாக ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எந்த கடையில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். அதை வந்து நான் வந்து இன்சிஸ்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து அந்த ரிங்கில் உள்ள டைமண்டோட டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து அந்த ரிங் வாங்குறதுக்கு டோட்டலாக எனக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் வாங்கின ரிங்கில் உள்ள டைமண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். கலர் வந்து ஜிஹெச், கிளாரிட்டி வந்து எஸ்ஐ. கலர் பார்த்தீங்கன்னா இலேருந்து ஜெட் வரை இருக்குது. இஎஃப் வந்து நல்ல கிரேடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே வந்து ஜிஹெச் ஐ அப்படின்னு குறைய குறைய வந்து டைமண்டோட கலர் வந்து ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்கும். லாஸ்ட்டாக அந்த ஒய் இசட்டுன்னு போக போக ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் வந்து ப்ரிஃபர் பண்ணுற கலர் பார்த்திங்கன்னா இஎஃப். அதே மாதிரி கிளாரிட்டியில் பார்த்தீங்கன்னா விஎஸ்ஸு, விவிஎஸ்ஸு, எஸ்ஐன்னு உண்டு. ஸோ நான் வாங்கியிருக்க கிரேடு பார்த்திங்கன்னா அதுலேயும் லாஸ்ட்டு தான் எஸ்ஐ. விஎஸ்னால் வந்து வெரி ஸ்மால் இன்க்ளூஷன் சொல்லுவாங்க. விவிஎஸ்னால் வெரி வெரி ஸ்மால் இன்க்ளூஷன், எஸ்ஐனா ஸ்மால் இன்க்ளூஷன். ஸோ நான் வாங்கியிருக்க கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா எஸ்ஐ. கலர் வந்து ஜிஹெச்ங்கிறது கூட ஒரு மீடியமான கிரேடு தான். பட் அந்த கிளாரிட்டி எஸ்ஐங்கிறது ஒரு லாஸ்ட் கிரேடு மாதிரி தான். ஸோ if, VVS, vs அதுக்கப்புறம் தான் வந்து எஸ்ஐ. தென் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து diamond ஜுவல்ஸை வந்து எயிட்டீன் கேரட் கோல்டில் தான் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்ட்ராங்னஸ் இருக்குங்கிறதுக்காக. அப்படி டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டில் பண்ணால் வந்து அது வந்து க்ளோஸ்டு செட்டிங்கில் தான் இருக்கும். எயிட்டீன் கேரட்டில் பண்ணால் வந்து ஓப்பன் செட்டிங்கில் இருக்கும். க்ளோஸ்டு செட்டிங்கில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த ட்ரெடிஷ்னல் மாடல்ஸ் தான் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டில் வந்து பண்ணுவாங்க. நான் இப்போ வாங்கியிருக்க அந்த diamond ring பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு எயிட்டீன் கேரட்டு. டோட்டலாக அந்த diamond ரிங்கோட வெயிட் பார்த்தீங்கன்னா two point two eight six grams. இதில் வந்து டைமண்டோட வெயிட் வந்து ஒரு டுவெண்ட்டி மில்லி கிராம்ஸு. அதை வந்து பாயிண்ட் ஒன் கேரட்டுன்னு நம்ம மெஷர் பண்ணலாம். ஏன்னா டைமண்டோட வெயிட் வந்து கேரட்டில் தான் மெஷர் பண்ணுவாங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி மில்லி கிராம்ஸ் வந்து பாயிண்ட் ஒன் கேரட் வந்து இருந்தது. ஸோ டைமண்டோட வெயிட் மைனஸ் பண்ணது போக உள்ள கோல்டு வெயிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராமும் இரநூத்தி அறுபத்தாறு மில்லி கிராம்ஸும். ஸோ இதுக்கு உண்டான எயிட்டீன் கேரட் கோல்டு ரேட்டும், அப்புறம் அந்த டைமண்டுக்கு உண்டான வேல்யூஸ், அப்புறம் வந்து மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜு, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து எனக்கு வந்து அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட். இப்போ வந்து நம்ம வந்து பில்லை பார்க்கலாம். பில்லுலேயும் வந்து நான் சொன்னதை தான் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு டைமண்டை பற்றின எந்த நாலேஜும் இல்லாததுனால நான் டைமண்டுக்கு என்ன வேல்யூவு, அப்புறம் கோல்டுக்கு என்ன வேல்யூன்னு எதையுமே வெரிஃபை பண்ணாமல் அவங்க போட்ட பில்லை வந்து அப்படியே பே பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதில் வந்து ஏதோ ஒரு செவன் தேர்ட்டி ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு அதை மைனஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபைனலாக ரவுண்ட் ஆஃப் பண்ணி வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு வந்து கொடுத்துருப்பாங்க. தென் இந்த பில்லும் பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயில்டு பில்லாக இருக்காது. அதாவது கோல்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, டைமண்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜு எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு டோட்டல் அமௌண்ட்டும் ஜிஎஸ்டியும் மாத்திரம்தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ஸோ எனக்கும் டைமண்டை பற்றின எந்த நாலேஜும் இல்லாததுனால எதையுமே வெரிஃபை பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். தென் நம்ம diamond ஜுவல் வாங்கும்போது இதே மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் வந்து நம்ம அந்த ஜுவல்லை வந்து ரீசேல் பண்ணணும்னா இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வந்து அது ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு போகும். ஸோ இதே மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நான் வாங்கின ரிங்கு. எயிட்டீன் கேரட் ரோஸ் கோல்டில் பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் நேச்சுரல் diamonds இருக்குது. ரவுண்ட் ஷேப்பில் உள்ள diamonds தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கலர் வந்து ஜிஹெச், கிளாரிட்டி வந்து எஸ்ஐ, வெயிட் வந்து ஒரு ரெண்டே கால் கிராம் கிட்ட. அப்புறம் டைமண்டோட கேரட் வந்து பாயிண்ட் ஒன் கேரட். இப்போ வந்து நம்ம ரிங்கை பார்க்கலாம். ரிங்கில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஒரு ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹார்ட்டுக்குள்ளே வந்து பார்ட்டிஷன் வச்ச மாதிரி இன்னொரு ஹார்ட் இருக்கும். ஸோ அந்த தேர்ட்டி ஃபைவ் நேச்சுரல் டைமண்ட்ஸும் வந்து அந்த ஹார்ட்டில் தான் ப்ளேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த ஹார்ட்டுக்கு இந்த சைடும் அந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஹார்ட்டை வந்து கோல்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு ரிங் போட்டாலே போதும், கையில் வந்து நல்ல லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, எலகண்டாகவும் நீட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு கிளாஸாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். ரோஸ் கோல்டுன்னு சொல்கிறதுனால நார்மல் கோல்டு மாதிரி இருக்காது, கொஞ்சம் அந்த ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் ஷேடில் வந்து இருக்கும். தென் அந்த ரிங்கோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து டைமண்ட்ஸ்லாம் வந்து ஓப்பன் செட்டிங்கில் தான் பண்ணியிருப்பாங்க, அது நல்லாவே தெரியும். தென் வந்து இது எயிட்டீன் கேரட் கோல்டு அப்படிங்கிறதுனாலையும் இதோட வெயிட் வந்து ரெண்டே கால் கிராமுக்கு மேலே இருக்கிறதுனாலையும் இந்த ரிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும், பெண்டாகிற மாதிரி இல்லை. தென் இந்த ரிங்கு வந்து நம்ம வாங்க போகும்போது அங்கே இருக்க சேல்ஸ் பர்சன் வந்து நம்மகிட்ட இந்த கிளாரிட்டியில் உள்ள diamond இருக்குது வாங்குங்க, அந்த கிளாரிட்டியில் உள்ளது வாங்குங்க, எதுவுமே வந்து நம்மகிட்ட கலர்ஸை பற்றியோ கிளாரிட்டியை பற்றியோ எதுவுமே சொல்லலை. ஸோ அங்கே இருக்க சேல்ஸ் பர்சனை வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அங்கே இருக்க ப்ராடக்டை வந்து எப்படி சேல் பண்ணலான்னு தான் நினைப்பாங்க, கடைக்கு எப்படி விசுவாசமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, வர கஸ்டமருக்கு வந்து இல்லை. ஸோ நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றின நாலேஜோடு போகணும், இல்லை அட்லீஸ்ட் அதை தெரிஞ்சுக்கிட்டாவது போகணும். நான் பண்ண மேஜர் மிஸ்டேக் அதுதான். அப்புறமா வந்து நான் டைமண்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இதை ரீசேல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஜிஆர்டிக்கு எடுத்துகிட்டு போனேன். அப்போ வந்து அவங்க போட்ட எஸ்டிமேஷன் வேல்யூ பார்த்திங்கன்னா நான் வாங்கின அமௌண்ட்டோட ஒரு ஃபோர் தௌசண்டோ ஃபைவ் தௌசண்டோ கம்மியாக தான் போட்டாங்க. ரீசன் சொன்னது பார்த்திங்கன்னா அந்த டைமண்டோட கலர் வந்து ஜிஹெச் கிளாரிட்டி கம்மி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அந்த ரிங்கை வந்து சேல் பண்ணலை, திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதை நான் அதிகமாக யூஸ் பண்ணது கூட கிடையாது. ஸோ ஒரு பொருளை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷாப்புக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் பண்ண மிஸ்டேக் மாதிரி நீங்களும் எதுவும் பண்ணாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மெயினாக போஸ்ட் பண்ணுறேன் நான்.
கிளாரிட்டி வந்து எஸ்ஐன்னு சொல்லும்போது அதில் வந்து ஸ்மால் இன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து தோஷம் உள்ள கல் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் வந்துடும். ஸோ தோஷம் இருக்க கல்லை வந்து இந்தியன்ஸ் நம்ம மோஸ்ட்லி யாரும் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதை பற்றி தெரியாதவங்க தான் இதே மாதிரி கிரேடில் உள்ள டைமண்டையோ ஜுவல்லையோ வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ நீங்கள் diamond எதுவும் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் அதை பற்றி தெரிஞ்சுட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். திருப்பி நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அதை ரீசேல் பண்ணணுன்னா கட்டாயம் அந்த வேல்யூக்கு நம்ம வாங்கின வேல்யூக்கு கூட எடுக்க மாட்டாங்க, கம்மியாக தான் எடுப்பாங்க. ஸோ நான் இப்போ வந்து இதை ரீசேல் பண்ண வேண்டாம், இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீசேல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். அப்போ மேபி கோல்டோட ரேட் வந்து அதிகமாகலாம். அப்போ வந்து எயிட்டீன் கேரட் கோல்டும் ஆப்வியஸாக அதிகமாகும். ஸோ இந்த ரிங் வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு போகும்னு நினைக்கிறேன். இது வந்து ரோஸ் கோல்டுங்கிறதுனால ஷேடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் நார்மல் ரிங்கை ஒன்று வந்து பக்கத்தில் போட்டு காட்டுறேன், உங்களுக்கு வந்து ரெண்டு ரிங்குக்கும் உள்ள கலர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ நார்மல் கோல்டு ரிங் வந்து எல்லோயிஷாக இருக்கும், இது கொஞ்சம் பிங்கிஷ் ஷேடில் வந்து இருக்கும். அதாவது கொஞ்சம் அந்த காப்பர் கலர் ஷேடு மாதிரி இருக்கும். தென் நீங்களும் வந்து ஏதாவது diamond jewellery வாங்கணும் அப்படின்னா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா யோசித்து வாங்குங்க. அதோட கலரு, கிளாரிட்டி எல்லாம் நல்லா செக் பண்ணி வாங்குங்க. என்ன மாதிரி வந்து டிசைனை மாத்திரம் பார்த்துட்டு ஏனோ தானோன்னு வாங்கிட்டு வந்துடாதீங்க. அப்புறம் நஷ்டம் நமக்கு தான், யாரையும் ப்ளேம் பண்ணி வந்து பிரயோஜனம் கிடையாது. இந்த diamond ring பற்றின வீடியோ வந்து போஸ்ட் பண்ணணும்னு வந்து எனக்கு ஐடியாவே கிடையாது. ஏன்னா நான் போஸ்ட் பண்ண அந்த diamond இயரிங்கை பற்றின வீடியோ வந்து நல்லா டீட்டெயில்டாக போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ மற்றவங்க பண்ணுற தப்பு வந்து பண்ணாமல் இருப்பாங்கங்கிறதுக்காக தான் அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து நான் போஸ்ட் பண்ணேன். இருந்தாலும் என்ன மாதிரியே சில பேர் தப்பு பண்ணுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோவையும் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து diamond ஜுவல் வாங்கும்போது அதோட கலர், கிளாரிட்டி எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. See you soon in another video. Bye.